மறுநாள் காலை பிரீத்தியின் வீட்டில். முத்து தாத்தா என்ன தேடி வீட்டுக்கு வர்றது கண்டிப்பா நடக்காத காரியம் என்று பிரீத்தி நினைத்தாள். பிரீத்தியும் வனிதாவும் சோஃபாவில் அமர்ந்து கொண்டு காஃபி குடித்துக் கொண்டிருந்தார்கள். சூர்யா அதே ஹாலில் வேறு ஒரு சோஃபாவில் அமர்ந்து கொண்டு நியூஸ் பேப்பர் வாசித்துக் கொண்டிருந்தான். காஃபி குடித்துக் கொண்டே பிரீத்தி ஓரக்கண்ணால் சூர்யாவை ரசித்துக் கொண்டிருந்தாள். வனிதா பிரீத்தியிடம் பேசிக் கொண்டிருந்ததை கூட அவள் கவனிக்கவில்லை. அப்பொழுது சரியாக காலிங் பெல் அடிக்க கதவை திறந்த பிரீத்தியின் முகம் சட்டென்று மாறியது. கதவின் வெளியே முத்து தாத்தா நின்றிருந்தார். அவரைத் தொடர்ந்து சசிகுமார், சதீஷ், சந்தியா, விவேக் என மொத்த குடும்பமே நின்றிருந்தது. முத்து தாத்தா தன்னை தேடி இங்கு வந்தது அவளுக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஒரு நிமிடம் பேச்சு மூச்சு இல்லாமல் வாசலிலேயே நின்றாள். என தொண்டையை சரி செய்து கொண்ட முத்து தாத்தா, உள்ள கூப்பிட மாட்டியா என்று அவர் கேட்ட பின்புதான் ஒரு நிமிடத்திற்கு முன்பு காணாமல் போன பேச்சு மூச்சு அவளுக்கு திரும்ப வந்தது. உள்ள வாங்க தாத்தா என்று சந்தோஷமாக அவர்களை உள்ளே அழைத்தாள் பிரீத்தி. காலிங் பெல் சத்தம் கேட்டு நெடுநேரமாகியும் பிரீத்தி வராததால் என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்கு வனிதா சென்றாள். வாசலில் முத்து தாத்தாவும் மொத்த குடும்பமும் நின்று கொண்டிருப்பதை பார்த்த வனிதா வேகமாக கதவின் அருகே ஓடினாள். நீங்க எப்போ வந்தீங்கன்னு கேட்க வந்தேன், உள்ள வாங்க என சிரித்த முகத்துடன் உள்ளே அழைத்தாள். பிரீத்தியும் வனிதாவும் அதற்கு மேல் எதுவும் பேச முடியாமல் திகைத்து போய் நின்றனர். ஆனால் சூர்யா எதையும் கண்டு கொள்ளாமல் கையில் இருந்த நியூஸ் பேப்பரை படித்துக் கொண்டிருந்தான். சூர்யா சொன்னது போலவே நடக்கிறது, எங்கிருந்து இவனுக்கு இவ்வளவு தைரியம் வந்தது என்று சூர்யாவை பிரமித்து போய் பார்த்தார் வனிதா. முத்து தாத்தா அறைக்குள் நுழைந்த கணமே மூவரின் முகத்தையும் கவனித்தார். வனிதா மற்றும் பிரீத்தியின் முகம் சந்தோஷமாக காட்சியளித்தது. ஆனால் சூர்யாவின் முகத்தில் எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாமலும் உதட்டோரம் கூட சிறு புன்னகை இல்லாமல் அமைதியாக இருப்பதை கவனித்தார். அவன் அப்படி இருந்தது தாத்தாவுக்கு லேசாக உள்ளுக்குள் சங்கடமாக இருந்தது. சூர்யாவை பற்றி நினைத்த சிறிது நேரத்திலேயே முத்து தாத்தாவின் முகம் வேர்க்க ஆரம்பித்தது. இதுவரை யாருமே முத்து தாத்தாவை பார்த்து சவால் விட்டதில்லை. ஆனால் சூர்யா சவால் விட்டது மட்டுமல்லாமல் செய்தும் காட்டிவிட்டான். அப்பேற்பட்ட ஒருவன் ஏன் வீட்டோட மாப்பிள்ளையாக வேண்டும்? ஏன் ரவிக்குமாருக்கு கீழ் வேலை செய்ய வேண்டும் என்ற இத்தனை கேள்விகள் முத்து தாத்தாவை துரத்தியது. காஃபி குடிக்கிறீங்களா இல்ல டீ குடிக்கிறீங்களா என்று வனிதா முத்து தாத்தாவிடம் கேட்டார். எதுவும் வேண்டாம் என்பது போல சைகை காட்டி, பிரீத்திக்கு உடம்பு முடியலன்னு கேள்விப்பட்டேன், அதான் அவளை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் என்று முத்து தாத்தா கூற பிரீத்திக்கு லேசாக சிரிப்பு வந்தது. சுத்தி வளைத்து பேசாமல் நேராக பிரீத்தியிடம் சென்று, சதீஷ் சொன்னதை நான் கேட்டிருக்க கூடாது. அவன் பேச்ச நம்பினதுனாலதான் உன்னை கம்பெனியை விட்டு வெளியே துரத்துற மாதிரி ஆயிடுச்சு. நீ திரும்ப கம்பெனிக்கு வந்து அந்த ப்ராஜெக்டை நீயே பொறுப்பெடுத்துக்கணும்னு நினைக்கிறேன் என்று பிரீத்தியிடம் கூறினார் முத்து தாத்தா. ஆனால் அவர் வாயிலிருந்து ஒருமுறை கூட மன்னிப்பு என்ற வார்த்தை வரவே இல்லை. இதை சூர்யா கவனித்தான். இதற்கு மேலும் பிரீத்தியால் எதுவும் செய்ய முடியாது. அவர் கொடுத்த ஆஃபரை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். பிரீத்தியின் முடிவை கேட்டு தெரிந்து கொண்ட முத்து தாத்தா உடனே அங்கிருந்து கிளம்பினார். அனைவரும் கிளம்பிய பின் பிரீத்தியை பார்த்த வனிதா, பிரீத்தி, என்ன கொஞ்சம் கில்லு, இது கனவா இல்ல நிஜம்தானான்னு தெரிஞ்சுக்கணும். நீ இந்த கம்பெனி பொறுப்பை ஏத்துக்க போறதை என்னால நம்பவே முடியல என்று சந்தோஷத்தில் துள்ளி குதித்தார். அம்மா, நீ கனவு காணல, நிஜமா இந்த ப்ராஜெக்ட் என்னோட கைக்கு தான் வந்திருக்கு என்று பிரீத்தி சந்தோஷத்தில் வனிதாவை கட்டிக்கொண்டாள். அதே குஷியில் சூர்யாவை பார்த்த பிரீத்தி ஓடிப்போய் அவனை கட்டிப்பிடிக்கும் தூரம் வரை சென்றாள். சூர்யா, முத்து தாத்தா சொன்னதை கேட்டதானே? அந்த ப்ராஜெக்டை திரும்ப என் கையில கொடுத்துட்டாரு. கண்டிப்பா நீ இல்லனா இதெல்லாம் நடந்திருக்காது என்று பிரீத்தியின் முகம் சந்தோஷத்தில் பிரகாசமாய் ஜொலித்தது. எது நடந்தாலும் சூர்யா என்னை பார்த்துக் கொள்வான் என்ற நம்பிக்கை பிரீத்திக்கு வந்தது. இந்த மூன்று வருடங்களில் வனிதா சூர்யாவை எதற்கும் உதவாதவன் என்றுதான் கற்பனை செய்து வந்திருந்தாள். ஆனால் இன்று அனைத்தும் தூசியாக பறந்து போனது. என்றும் இல்லாமல் இன்று சூர்யாவை நினைத்து பெருமைப்பட்டாள். சூர்யா, என் கூட வா. சூர்யாவின் கையை பிடித்துக்கொண்டு காருக்கு சென்றாள் பிரீத்தி. பிரீத்தி நில்லு, எங்க போற என்று சூர்யா பிரீத்தியின் பின்னால் சென்றான். நீ மட்டும்தான் சர்ப்ரைஸ் கொடுப்பியா? நானு தான் தருவேன் என்று பிரீத்தி சூர்யாவை எதுவும் பேச விடாமல் கார் வரையிலும் அழைத்துச் சென்றாள். இந்த முறை டிரைவர் சீட்டில் சூர்யா அமர்வதற்குள் பிரீத்தி முந்திக் கொண்டாள். காரில் ஏ ஆர் ரஹ்மான் பாடலை போட்டுக்கொண்டு சந்தோஷமாக பாடிக்கொண்டே வந்தாள். பிரீத்தியின் சந்தோஷமான முகத்தை பார்த்த சூர்யாவின் மனம் நிம்மதியாக இருந்தது. காரை ஒரு பெரிய மரத்தின் கீழே நிறுத்தினாள் பிரீத்தி. சுத்திலும் பெரிதாக கடைகள் எதுவும் இல்லை. காரை நிறுத்திய பிரீத்தி அங்கே யாரையோ தேடிக்கொண்டிருந்தாள். யாரை தேடுகிறாள் என்று சூர்யா கேட்டுக்கொண்டே அவள் பின்னாடி சென்று கொண்டிருந்தான். கண்டுபிடிச்சிட்டேன் என்றவள் தூரத்தில் சைக்கிளில் டீ விற்று கொண்டிருந்த ஒருத்தரை காண்பித்தாள். யார் அது என்று குழப்பத்தோடு சூர்யா பிரீத்தியை பார்த்தான். என்னோட இன்னொரு ஃபேவரட் பிளேஸ் இதுதான். அந்த தாத்தா போடுற சுக்கு காஃபி அவ்ளோ டேஸ்டா இருக்கும், சீக்கிரம் வா என்று துள்ளி குதித்து கொண்டு ஓடினாள். பின் சூர்யாவை திரும்பி பார்த்த பிரீத்தி, இதையும் தாண்டி எனக்கு இன்னொரு ஃபேவரட் பிளேஸ் இருக்கு, அதை நான் நேரம் வரும்போது சொல்றேன் என்ற பிரீத்தி மெதுவாக சூர்யாவை பார்த்து சிரித்தாள். இரண்டு நாட்களுக்கு பின் R S P group tourism project முழுமையாக பிரீத்தியின் பொறுப்பில் வந்தது. அதை கொண்டாடும் விதத்தில் முத்து தாத்தா பெரிய பார்ட்டி ஒன்றை கே கே ரெசார்ட்டில் ஏற்பாடு செய்தார். அந்த பார்ட்டிக்கு ஊரில் உள்ள அனைத்து விஐபிகளையும் இன்வைட் செய்திருந்தார். பார்ட்டியில் சதீஷின் முகம் ஈ அடித்தது போல இருந்தது. அப்பொழுது அங்கிருந்த ஸ்டேஜில் ஏறி நின்ற முத்து தாத்தா மைக்கை பிடித்து பேச அனைவரும் அவர் பக்கம் திரும்பினார்கள். ஹலோ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இன்னைக்கு இந்த பார்ட்டியோட ஹீரோ என்னோட பேத்தி பிரீத்தி. அவ தான் ஆர்எஸ்பி குரூப்போட ப்ராஜெக்டை முழுசா பாத்துக்க போறா என்று அனைவருக்கும் பிரீத்தியை அறிமுகம் படுத்தினார். ஸ்டேஜில் நின்று கொண்டிருந்த பிரீத்தியின் கண்கள் சூர்யாவை தேடியது. அவள் ஸ்டேஜில் பேசும்பொழுது கண்டிப்பாக சூர்யா அவள் முன்னே நிற்க வேண்டும் என்று முன்பே கூறியிருந்தாள். இந்த ப்ராஜெக்டை பொறுப்பேற்றுக் கொண்ட பின் அந்த ஊர் முழுவதும் பிரீத்தி பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகிவிட்டாள். பிரீத்தியின் கண்கள் அவனைதான் தேடுகிறது என்று புரிந்து கொண்ட சூர்யா ஒரு ஓரத்தில் அவள் பார்ப்பதற்கு ஏதுவான இடத்தில் நின்று சைகை காட்டினான். சூர்யாவை பார்த்த பின்புதான் அவளுக்கு மூச்சே வந்தது.
ஆர்எஸ்பி குரூப் டூரிசம் ப்ராஜெக்டை பிரீத்தி கையில் எடுத்துக்கொண்ட பின் ஓய்வு எடுக்க கூட நேரமில்லாமல் தன்னுடைய இருபத்தி நான்கு மணி நேரத்தையும் அதற்கே செலவு செய்வது போல ஆகியது. ஆர்எஸ்பி ப்ராஜெக்டை அட்வொகேட் வாசுதேவனும் பார்த்துக் கொள்வதால் சூர்யா கவலை இல்லாமல் இருந்தான். சூர்யா அடிக்கடி அட்வொகேட் வாசுதேவனுக்கு கால் செய்து அங்கு என்ன நடக்கிறது என்ற அப்டேட்டை வாங்கிக் கொள்வான். அப்படி ஒரு நாள், பட்ஜெட் பத்தி ஒரி பண்ணிக்க வேணான்னு சொல்லுங்க, பிரீத்தி சொல்ற மாதிரியே டிசைன் பண்ண சொல்லுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன் அங்கிள், உங்களுக்கு அந்த கோஸ்ட் சர்வன் பத்தி ஏதாவது அப்டேட் கிடைச்சதா என சூர்யா போனில் அட்வொகேட் வாசுதேவனிடம் கேட்டான். கொஞ்ச நாளாவே அவங்கள பத்தின அப்டேட் இல்ல என்று அவர் சொன்ன பின்பு சூர்யாவின் மனம் நிம்மதியாக இருந்தது. அடுத்த நாள் காலை சூர்யாவின் பெட்ரூமுக்கு அதிகாலையிலேயே ஓடி வந்தாள் பிரீத்தி. அப்பொழுது ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருந்த சூர்யாவை பார்த்தாள். களைப்பாக தூங்கிக் கொண்டிருப்பவனை எழுப்பலாமா வேண்டாமா என்று யோசித்தாள். அவளையே மறந்து அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் அழகை ரசிக்க ஆரம்பித்தாள். சூர்யாவின் முகம் காந்தம் போல அவளை இழுத்தது. சூர்யாவின் முகத்திற்கு அருகே சென்றவள் லேசாக அவனது தலைமுடியை வருடினாள். அப்பொழுது சூர்யா சட்டென்று கண்விழிக்க அவசரமாக பிரீத்தி பெட்டிலிருந்து எழுந்திருக்க முயற்சித்தாள். தூங்கி எழுந்த சூர்யா பிரீத்தியை பார்த்து பயங்கரமாக கத்த ஆரம்பித்தான். குழப்பமாக தன் கைகளை இடுப்பில் வைத்தபடி சூர்யாவை பார்த்து கொண்டு நின்றிருந்தாள் பிரீத்தி. அப்பொழுது நடுங்கிக் கொண்டே பிரீத்தியின் அருகே வந்த சூர்யா அவள் தோளில் இருந்த ஒரு பல்லியை தட்டிவிட்டான். அதுவரை அமைதியாக இருந்த பிரீத்தி அந்த பல்லியை பார்த்ததும் அவளும் சேர்ந்து கத்த ஆரம்பித்தாள். இருவரும் மாறி மாறி கத்திய அந்த சத்தத்தால் பல்லிக்கு கூட காது கேட்காமல் போயிருக்கும். சூர்யா வேறு ஏதாவது கேட்டு விடுவதற்குள் பிரீத்தி முந்திக் கொள்ள நினைத்தாள். பிரீத்தி என்று சூர்யா பேச ஆரம்பிக்க, நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், நீங்க எதுவும் சொல்ல வேணாம், நான் எதுவும் தப்பா நடந்துக்கலாம் வரல என்று பிரீத்தி தன் கண்களை மூடிக்கொண்டு அவசர அவசரமாக பேசத் தொடங்கினாள். என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஸ்னேகா இன்னைக்கு இந்தியா வரா, இன்னும் கொஞ்ச நேரத்துல லேண்ட் ஆயிடுவா, சீக்கிரமா போலாம் என்று பிரீத்தி வேகமாக அந்த அறையிலிருந்து கிளம்பினாள். ஸ்னேகா என்ற பெயரை கேட்டதும் சூர்யாவுக்கு தூக்கி வாரி போட்டது. இத்தனை வருடத்திற்கு பிறகு இவள் ஏன் இங்கே வருகிறாள் என்று தலையில் கை வைத்து அமர்ந்து கொண்டான்.